அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ஹோட்டலு வாடகைக்கு கொடுக்குறாங்க. இதான் Kuthalam main road, Kuthalam bus stop எதிரில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த ஹோட்டலு வருது. இதான் என்ட்ரன்ஸு. ஓனர் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஓனரை நேரடியாகவே தொடர்பு கொள்ளலாம். வாடகை 15,000, அட்வான்ஸு 2.5 லட்சம் சொல்கிறாங்க. ஹோட்டலில் உள்ள திங்ஸுக்கெலாம் தனியாக எல்லாமே இருக்குது. ஹோட்டலுக்கு தேவையான அசசரிஸ் எல்லாமே சேர்த்து ஒரு 2 லட்சம் சொல்கிறாங்க. கிழக்கு பார்த்து தான் இப்போ நான் பார்க்குற இந்த ஹோட்டல் வருது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் டவுனில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த ஹோட்டல் அமைந்துள்ளது. நல்ல ஒரு பெரிய ஹோட்டலாகவே இருக்குது. இவங்களுக்கு வெளியூர்லேயும் ஹோட்டல் இருக்கிறதுனால சரியாக ரெண்ட் பண்ணாதனால இப்போ இதை வாடகைக்கு கொடுக்குறாங்க. எல்லா திங்ஸுமே தேவையானது எல்லாமே இருக்குது. சேர் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நல்ல ரன்னிங்கில் இருந்த ஹோட்டல் தான். அவங்க வெளியூர்லேயும் இருந்துக்கிட்டு இந்த ஹோட்டலை சரியாக பார்த்துக்காதனால இப்போ இந்த ஹோட்டலை ரெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க. நல்ல ஓரளவு லக்ஸரியஸாகவும் இருக்குது. நிறைய பேர் தொழில் தொடங்க நல்ல ஒரு ஹோட்டல் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நான் பார்க்குற ஹோட்டல் நல்ல ஒரு பொருத்தமானதாக இருக்கும். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி.